பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களுடைய விலைப்பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக நம்ம வாடிக்கையாளர் எல்லாருக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொலி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம beerich fish corner 7558 104 104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா 1 ஹவரில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோ சைஸு பெரிய தூண்டில் நெய் மீனுங்க. ஒரே மீன் 12 கிலோ. இந்த மாதிரி பெரிய சைஸு நெய் மீன் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்ட். அதே மாதிரி நம்ம நெடுவா வகைகள் எப்போவுமே நம்ம மஞ்சவால் நெடுவா மட்டும்தான் நம்ம கொள்முதல் பண்ணுவோம். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா, அதுலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா மஞ்சப்பாறை, நல்லா பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதுலேருந்து துண்டு. வெலை மீனுமே நம்ம ஒரிஜினல் வெலை மீன் ஒரு 6 கிலோ சைஸ் வெலை மீன், அதுலேருந்து துண்டு. மஞ்சப்பாறையில் இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா துண்டும் கொடுத்துருக்கோம். 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸில் முழு மீனும் கொடுத்துருக்குறோம். பாறையிலையுமே அதே மாதிரி வெள்ளைப்பாறை, நம்ம பாறை வகைகளில் 2 பாறை உண்டு, கருப்பு பாறை வெள்ளைப்பாறை. வெள்ளைப்பாறையில் 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸு. அப்புறமா கிளாத்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா விலை ரொம்ப குறைவாக கொடுத்துருக்குறோம். எல்லாமே 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸு கிளாத்தி. கருப்பு சூறை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூறை 800 கிராம் 900 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய சூறை. இந்த சூறை வந்து நிறைய கஸ்டமர்ஸுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடலாம். நெய்மீன் குட்டி கிலோக்கு வெறும் 5-6 நிற்கக்கூடிய நெய்மீன் குட்டி நல்ல சைஸில் இருக்குது. நெடுவா குட்டி வந்திருக்கு. கடல் சீலா பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே 1 கிலோ 1.25 கிலோ அந்த சைஸில் இருக்குது. நவரை வந்து இன்றைக்கி விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது சைஸ் வந்து சின்ன சைஸு, கிலோக்கு ஒரு 12 to 15 நிற்கக்கூடிய நவரை. திருக்க மீன் வந்திருக்கு ஒரு 800 கிராம் சைஸில். மஞ்சப்பாறை குட்டி நல்ல புது மீன், கிலோக்கு 6 தான் நிற்கும். ஃப்ளவர் இறால் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடல் இறால் வகைகளில் எப்போவுமே நம்ம வளர்ப்பு இறால் நம்ம கொள்முதல் பண்ணுறது கிடையாது. இது வந்து சீ ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. கிலோக்கு ஜஸ்ட் 45 to 50 count தான் நிற்கிறோம். சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸு சாலை, சாலையும் நல்லா கண்ணாடி மாதிரி மட்டை மாதிரி இருக்கக்கூடிய சாலை. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் இதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி கூட தந்துடுவோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நீங்கள் 1/4 கிலோலேருந்து முழு மீனாக கேட்டிங்கன்னா கூட உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் கட் பண்ணி தந்துடுவோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணியும் கறி வச்சும் தருவோம். அதனால தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்கள். Thank you.